ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு நல்ல வழிகளை நான் ஏற்படுத்தி தருகிறேன். வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் ஏசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே. நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல். நானும் என் சொற்களும் என்றும் உனக்கு துணையாக இருப்போம். நான் மௌனமாய் பார்த்து கொண்டிருப்பதாக உனக்கு தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரகத்திலும் உயிருள்ள பல வடிவங்களிலும் உன்னோடு நான் பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்தால் உன்னுடன் உள்ள மாயை விலகி நீ எனது ஆசீர்வாதத்தை பூரணமாக அனுபவிப்பாய். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றுவேன். நான் இருக்கிறேன். நீ என்னை கைகூப்பி நின்றால் உன் கண்ணில் ஆனந்த கண்ணீர் வரும். அப்போது நீ உணர்ந்து கொள்வாய் உன்னுடன் நான் இருக்கிறேன் என்பதை. உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்கிறேன். என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன். என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை எப்போதும் கண்டு கொண்டேதான் இருப்பேன். உனக்கு நான் உறுதியளிக்கிறேன், நீ நல்லபடியாக நன்றாக இருப்பாய் என்று. நீ தூங்கும் இரவு முழுவதும் நான் உன் அருகில் அமர்ந்து உனக்கு நிம்மதியான தூக்கத்தை அளிப்பேன். கவலையை மறந்து அமைதியாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாயிருக்கும். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல்லாமே எனக்கு தெரியும். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு விளக்கு ஏற்றி என்னை கூப்பிடு. கண்டிப்பாக நான் வருவேன். எப்படி வருவேன், எந்த ரூபத்தில் வருவேன் என்று மட்டும் சொல்ல முடியாது. எப்படி வேண்டுமானாலும் வருவேன். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை நீ அறிந்து கொள். கிடைக்க தாமதமாகலாம், தப்பாது. எப்போதெல்லாம் நம்பிக்கையை இழக்கிற நேரம் வருகிறதோ அப்போது எல்லாம் என்னை நினைத்துக்கொள். என் மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்ற உன்னுடைய நீண்ட நாள் கனவு விரைவில் பூர்த்தியாகும். நானே முன் நின்று உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என்னை தஞ்சமடைந்தவர்க்கும் என்னை நேசிப்பவர்க்கும் என்னுடைய நாமத்தை உச்சரிப்பவர்க்கும் என் போதனைகளை போதிப்பவர்க்கும் என்மேல் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் என்றும் உயிருடன் தான் இருப்பேன்.
உனக்கென்று எதுவும் வேண்டாதே. உனக்கு என்ன தேவை என்று நான் அறிவேன். எப்பொழுது தேவை என்றும் நான் அறிவேன். அதுவரை சற்று பொறுமையாக என்னிடம் சொல்லிவிட்டு அமைதியாக இரு. உங்கள் குடும்பத்தை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. நான் உங்கள் குடும்பத்தை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உங்கள் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். என் முன்னால் நீ மண்டியிட்டு அழும்போது என் மனது எவ்வளவு துடிக்கிறது தெரியுமா? உன் கர்ம வினையை நான் வாங்கிக் கொண்டு உனக்கு சிறிதளவை தான் தருகிறேன். இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். இது என்னுடைய வாக்கு. அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. நம்பிக்கை பொறுமையோடு இரு. பொறுமை என்பது காத்திருக்கும் திறன் அல்ல, ஆனால் காத்திருக்கும் போது ஒரு நல்ல அணுகுமுறையை வைத்திருக்கும் திறன். உனக்கு எந்த கெடுதலும் வராமல் இருக்கத்தான் நான் சீரடியிலிருந்து உனக்கு ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தையில் மீது நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியாக இருக்கும். ஒரு நல்ல நாள் பார்த்து நீயே வீட்டிற்கான முதல் அடியை எடுத்து வை. கிடுகிடுவென உன் வீடு பெரிதாக வளர்ந்துவிடும். வீடு கட்ட வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணம் சீக்கிரம் நிறைவேறப் போகிறது. ஓம் சாய்ராம்.